உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம்னா, ப்ரமோஷன் வாங்கிய தவெக அப்படிங்கிற ஒரு தலைப்புலையும், போட்டியே இல்லாத நாத்தாக்கா, நாம் தமிழருக்கு இனி போட்டியே இல்ல. நம்ம நடிகர் விஜய் அவர்கள் சொல்லுவாரு, தமிழ்நாட்டுல ரெண்டே பேத்துக்கு தான் போட்டி, ஒண்ணு திமுக, இன்னொன்னு தவெக அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. ஆனா உண்மையான நிலவரப்படி நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ்நாட்டுல போட்டியே இல்ல. ஊழல் லஞ்சம் ஏதும் இல்லாத ஒரு தூய அரசியல் எடுத்துட்டு வரக்கூடிய நாம் தமிழர் ஒரு பக்கமும், மீதி இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஊழல் லஞ்சம் திருட்டுத்தனம் முளமாரித்தனம் எல்லாமே சேர்ந்து ஒரே பக்கமா ஒதுங்கிட்டாங்க. அதனால தூய நல்லாட்சியை முன்வைக்கக்கூடிய நாம் தமிழருக்கு போட்டி தமிழ்நாட்டுல எதுவுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு நிலைமை இன்னைக்கு உருவாயிருக்கு. அதை என்னங்கிறது இந்த காணொலி முழுமையா பார்த்தலாம். கூடுதலா பாத்தீங்கன்னா இந்த வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் வலைதளத்துல வரக்கூடிய ஒரு தற்குறி முக்தி போன ஒரு பைத்தியம், அது பேசின ஒரு சில விஷயங்களையும் விடயங்களையும் இந்த காணொலியை பிரிச்சு போட்டுருவோம். அது கூடுதலா பாத்தீங்கன்னா நம்மளுடைய லோயோலா ஓலோ மணி அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் தாவேக்காவின் செய்தி தொடர்பால ஏதோ முக்கிய பொறுப்புல இருக்கு அப்படி அவரு நம்ம சாட்டை எண்ணங்கிட்ட கேட்ட ஒரு சில கேள்விகள், அதற்கான விடைகள் ஒட்டு மொத்தமா இந்த காணொலியில இந்த தாவேக்காவை பிரிச்சு உரிச்சு கீழே தொங்க விடுறது தான் நம்மளுடைய வேலை. ஏன்பா நீங்க தாவேக்காவே விமர்சிச்சுட்டு இருக்கீங்களே, உங்களுடைய முக்கிய எதிரி திமுக கிடையாதா? அதிமுக விமர்சிக்க மாட்டீங்களா? பாரதிய ஜனதா கட்சி விமர்சிக்க மாட்டீங்களா? இவங்க எல்லாம் ஒவ்வொரு ஆடியன்ஸ்னாலும் இந்த எல்லா ஆடியன்ஸ்ல இருந்து ஒவ்வொன்றும் பிச்சு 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 மொத்த லட்டு பேக்கேஜா வச்சிருக்கிறது நம்ம தவெக. அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலவரப்படி தமிழ்நாட்டுக்கு மிகவும் விஷமா இருக்கக்கூடியது நம்மளுடைய தவெக கட்சி தான். அது என்னப்பா தவெக அவங்க இப்பதான் வந்திருக்காங்க, இது நாள் வரைக்கும் எந்த அரசியல்லையும் அவங்க இல்ல, இதுனா ஒரு எம்எல்ஏ இல்ல, ஒரு எம்பி இல்ல, எதுவுமே இல்ல, அவங்களை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? தமிழ்நாட்டிலேயே ஒரு கட்சி மிகவும் கொடூரமாகவும் மிகவும் அரக்கத்தனமாகவும் ஒரு நாசகார செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது இந்த தவெக தான் அப்படிங்கிறத அறுதியிட்டு கூறும் வகையில ஒரு விடயம் ஒண்ணு வந்திருக்கு. அது என்னங்கிற இந்த காணொலியை முழுமைக்கும் பாருங்க. முதல் விஷயமா நம்ம இன்னைக்கு டிஎம்கேவை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாவேக்காக்கு போலாம். ஏன்னா உருவாக்குனது தவெக உருவாக்குனதே டிஎம்கேவை தான் அப்படிங்கறத என்னுடைய பார்வை. முதல்ல திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய இறுதி நாள் இந்த தேர்தல் தான் அப்படிங்கிறத அறுதிக்கிட்டு எழுதி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் 2 மாசத்துக்கு மேற்பட்ட அந்த சென்னை மாநகராட்சியில அந்த பணி நிரந்தரம் வேணும், மாநகராட்சி ஊழியருக்கு பணி நிரந்தரம் வேணும்னு சொல்லி தொடர்ச்சியா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தை கொடியேத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆகஸ்ட் தினத்தன்று கொடியேத்தணுங்கிற ஒரே காரணத்துக்காக அத்தனை பேர்த்து ரிப்பர் பில்டிங்ல உட்காந்துட்டு இருந்த அத்தனை பேர்த்தையும் அடிச்சு சார்ஜ் செய்து அத்தனை பேர்த்து விரட்டுனீங்க. விரட்டி முடிச்சவங்க அதுக்கப்புறம் அந்த போராட்டத்துல இருந்து வெளியே வந்தவங்க மறுபடியும் கடல்ல கொண்டு போய் நாங்க விழுகிறோம்னு சொல்லி போய் கடல்ல குதிச்சு ஒரு போராட்டத்தை பண்ணாங்க. அப்பவும் அவங்கள முடக்குனீங்க. இன்னைக்கு இறுதியா வந்து கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துல உட்கார்ந்து 4 பெண்கள் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு இன்னைக்கு வந்து அவங்க உண்ணாவிரத போராட்டத்தில் இருக்காங்க. அதுல 2 பேர்த்துக்கு உடல்நிலை குறைவு ஏற்பட்டிருக்கு. திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றளவும் மக்கள் விரோத அரசா செயல்பட்டு இருக்குங்கிறது இது ஒன்றே சாட்சியா இருக்க போது. உண்மையாலுமே மானத்தமிழர்கள் எவனாச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த செயலை மீறி நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்கு செலுத்த போறீங்களா? வெறும் ஓட்டு சீட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்ட போடுறது, தான் சாதிக்காரன் நிக்கிறானான்னு பார்த்து அவனுக்கு கொண்டு போய் சின்னத்துல ஓட்ட போடுறது, இந்த வேலையெல்லாம் செஞ்சு செஞ்சுதான் நாட்டை அழிச்சதெல்லாம் போதும். இன்னைக்கு துப்புரவு பணியாளர்கள் உண்ணாவிரத போராட்டத்துல இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அது நேரடியா நாளைக்கு இந்த காணொலி பார்த்துட்டு இருக்க நீங்களும் அதே கஷ்டத்துக்கு ஆளாவதற்கு ரொம்ப நாள் ஆயிராது. அந்த சிந்தனையை மனசுல வச்சுக்கிட்டு நாள்தோறும் நடக்கக்கூடிய அரசியல் செயல்பாடுகளை உள்வாங்கி இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை உருவாக்க வேண்டியது தமிழ்நாட்டிற்கு ஒவ்வொருத்தருடைய கடமையா இருக்குது. அவங்க போராடக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் காலில் விழுந்து கதறாத குறையா அவங்க என்ன சொல்றாங்க? நாங்க வேலை செய்கிறோம், ஊரு எங்க ஊரு, நாங்க வேலை செய்யறோம், அரசாங்கத்திலிருந்து எங்களுக்கு பணம் வர்றதுல என்ன பிரச்சனை? இந்த பணத்தை ஏன் நீங்க வந்து ராம்கி நிறுவனத்துக்கு நீங்க கொடுத்த அந்த ராம்கி நிறுவனம் எதற்கு எங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த நேரத்துல நமக்கு இன்னொரு சந்தேகம் எழுது. சென்னை மாநகராட்சியில 108 அப்படின்னு சொல்லக்கூடிய ஆம்புலன்ஸ் சேவை வந்து பரவலா செயல்பட்டு வருது சென்னை இல்ல தமிழ்நாடு முழுமைக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல நம்ம 108 ஆம்புலன்ஸ்ல டிரைவர்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்ட் ராம்கி நிறுவனத்துக்கிட்ட இருக்கு. ராம்கி நிறுவனம் தான் 108 ஆம்புலன்ஸ்க்கு பெட்ரோல் அடிச்சுட்டு அந்த லிஸ்டுகளை எல்லாம் போட்டு டிரைவர் சம்பளம் கொடுக்குற இந்த ஒரு ப்ராஜெக்டை அசைன் பண்ணி கையில வச்சிருக்காங்க. இதுல பல லட்சம் கோடி ரூபாய் ஊழலும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பல லாபத்துக்காக தான் ராம்கி நிறுவனம் இந்த செயல்பாட்டுல ஈடுபட்டு இருக்குது. அப்ப அந்த ராம்கி நிறுவனத்திலிருந்து லஞ்ச காசை பெறணும், நேரடியா நம்மளால காசு எடுத்துக்க முடியாத அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ராம்கி நிறுவனத்துக்கு டெண்டர் கொடுத்து டெண்டர்ல இருந்து வரக்கூடிய காசை சுரண்டி தின்னக்கூடிய பொழப்பு தான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொழப்பு. அதுல இருந்து சம்பாரிச்சு இப்படி மக்களை சுரண்டி மக்களுடைய பணத்தை திருடி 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 சம்பாரிச்ச காசுதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பொதுக்கூட்டமாகவும் நாளைக்கு நடக்க போற தேர்தல் பரப்புரைக்கு நீங்க போகக்கூடிய செலவுகளாகவும் ஓட்டுக்கு காசாகவும் கொடி கட்டுறதுக்கு காசு, கூட்டத்துக்கு வர்றதுக்கு காசு, போராட்டத்துக்கு காசு, எல்லாத்துக்கும் காசு காசு காசுன்னு அந்த வாரி இறைக்கக்கூடிய காசு எவன் அப்பா வீட்டு சொத்து? நம்ம அப்பா வீட்டு சொத்து. நம்ம பாட்டன் முப்பாட்டன் நான் நீங்க நானும் எல்லாரும் சேர்ந்து பாடுபட்டு கெட்டக்கூடிய ஒவ்வொரு வரி பணத்தையும் தான் இந்த திருட்டு நாய்க இந்த 50-60 வருஷமா திருடிக்கிட்டு இருக்காங்க. இத புரியுதா உறவுகளுக்கு? காணொலியை பார்த்துட்டு இருக்க உறவுகளுக்கு இதெல்லாம் புரிஞ்சுதான் நீங்க எல்லாம் வந்து வாக்கு செலுத்திட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு என் சாதிக்கார தேர்தலில் நிக்கிறான்னா நான் அவனுக்கு ஓட்டு போட்டுருவேன், எனக்கு 2000 3000 நான் யாவன் கொடுக்குறானோ அவனுக்கு நான் ஓட்டை போட்டுருவேன் அப்படின்னா உங்களோட நிலைமையா யாரால மாத்த முடியும்?
அப்ப இந்த நிலைமையை மாத்தணும்னு முயற்சி செய்யக்கூடியவங்க யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிற கேள்வி இந்த நேரத்துல எழும்புது. எனக்கு அதிமுகவும் வேண்டாம், திமுகவும் வேண்டாம், ஊழல் லஞ்சம் எல்லாத்தையும் மாத்தணும்னு நான் ஒரு அரசியல் களத்தை தேடுறேன், ஒரு நல்ல ஒரு தலைவனை தேடுறேன் அப்படின்னு தேடக்கூடிய இளைஞர்கள் கிட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷனா பொது சமூகம் கருதக்கூடிய ரெண்டு ஆப்ஷனா நான் பாக்குறது எதுன்னா, ஒண்ணு நாம் தமிழர் கட்சி, இன்னொன்னு தாவேக்காவும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா உண்மையாலுமே தாவேக்காவோட நிலைமை என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அது பரிதாபத்திலையும் உச்சம். செங்கோட்டையன் எவ்வளவு பெரிய ஊழல்வாதி, செங்கோட்டையன் எவ்வளவு பெரிய அயோக்கியன், செங்கோட்டையன் நேத்திக்கு வரைக்கும் அதிமுகவோட முக்கிய நிர்வாகி, அவனை கொண்டு வந்து நீங்க உங்க கட்சியில சேர்த்தும் போது அதுக்கு வந்து அந்த வாய்ஸ் ஆஃப் லிங்கேஜ் அப்படிங்கிறவரு அவ்வளவு பெரிய ஒரு பதிவு போட்டுக்கிறார் அவரோட யூடியூப் சேனல்ல. அது என்ன பதிவு அப்படின்னா, செங்கோட்டையன் அவ்வளவு பெரிய தலைவர், அவரே வந்து மிரண்டு போயிட்டார், இவ்வளவு பெரிய கூட்டத்தையும் இவ்வளவு பெரிய ஆர்ப்பரிப்பையும் இவ்வளவு பெரிய இளைஞர்களோட வரவேற்பையும் நான் என் வாழ்நாளிலே பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொன்னாராமா. செங்கோட்டையனை பத்தி அந்த இருக்க தவெக முட்டாள்களுக்கோ தவெக தற்குறிகளுக்கோ எவனுக்காச்சும் தெரியுமா செங்கோட்டையன் எவ்வளவு பெரிய அயோக்கியன் தெரியுமா? வாச்சாத்தி படுகொலையை பத்தி ஏதாவது தெரியுமா? வாச்சாத்தி படுகொலைன்னா என்னன்னு தெரியுமாடா உங்களுக்கெல்லாம்? பெண்கள் பாதுகாப்பு, பெண்களுடைய பாதுகாப்பு நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னாரு. அந்த முட்டாளுக்கு தெரியுமா வாச்சாத்தி படுகொலையோட சூத்திரத்தாரியே இந்த செங்கோட்டையன் தான் சொல்லிட்டு?
நான்லாம் போய் எனக்கு 13 வயசு, நான் சின்ன பொண்ணா இருக்கிறேன் அப்படின்னு எவ்வளவு நான் சொல்லி பார்த்தேன். அவங்கள அக்கா தங்கச்சி கூட பிறந்தாங்களோ பிறக்கலையோ தெரியல. எங்க கற்பையெல்லாம் சூறையாடி எங்க மக்கள்லாம் அடிச்சு நாசப்படுத்தி இங்க இருந்த ஜனங்களை புல்லா பார்த்தா எல்லாம் ஒரே அழுக சத்தமா இருந்துச்சு. அப்புறம் நைட்ல ஏரியில இருந்து எங்க வாழ்க்கையை சீரழிச்சு நாங்க சுயநினைவே இல்லாத நிலைமையில அரூர் ஃபாரஸ்ட் ஆபீஸ் கூட்டிட்டு போய் ஃபாரஸ்ட் ஆபீஸ்ல நைட்டு முழுக்க தூங்க விடாம.
1992ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 20ஆம் தேதி தருமபுரி மாவட்டம் அரூர்ல வீரப்பன் தேடுதல் வேட்டை என்கிற பெயர்ல வாச்சாத்தி என்ற கிராமத்தில் புகுந்த 185 வனத்துறை அதிகாரிகள் கிட்டத்தட்ட 35 பேரை கொன்றளித்து 18 பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்து இந்திய நிலத்திலேயே நடந்த மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை வாச்சாத்தி பாலியல் வன்கொடுமை. அந்த வாச்சாத்தி பாலியல் வன்கொடுமைய சூத்திரதாரி சைலண்ட் கில்லர் செங்கோட்டையன். அந்த சைலண்ட் கில்லர் செங்கோட்டையனை உங்க கட்சியில சேர்த்து வச்சுக்கிட்டு நீ சமூக நீதி பேசுறீங்களா? சமத்துவம் பேசுறீங்களா? சாதி ஒழிப்பு பேசுறீங்களா?
விடுதலை படம் நீங்க மக்களே, நீங்க அந்த விடுதலை படம் பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு காட்சி வரும். காவல்துறை அதிகாரிகள் வந்து அந்த வாத்தியாரை தேடுற வேட்டையில ஒரு பெண்கள், ஒரு கூட்டமா இருக்கக்கூடிய ஒரு சில பெண்களை வந்து ஒரு அறையில நிர்வாணப்படுத்தி அவங்களை அடி அடின்னு அடிச்சு துன்புறுத்தக்கூடிய காட்சியை நம்மளுடைய விடுதலை இயக்குநராக இருக்கக்கூடிய வெற்றிமாறன் வந்து எடுத்திருப்பாப்படி. அந்த வெற்றிமாறன் அந்த படத்துடைய காட்சி அமைப்பை பத்தி பேசும்போது அவர் குறிப்பிட்டது என்னன்னா, இந்த ஒரு சம்பவம் நிஜமாலுமே நடந்த சம்பவம், வாச்சாத்தி அப்படிங்கிறக்கூடிய ஊர்ல நடந்த சம்பவம். நான் காட்சிப்படுத்தி இருக்கிறது மிகவும் குறைவாதான் காட்சிப்படுத்தியிருக்கேன். அங்க நடந்த உண்மை சம்பவத்தை என்னால காட்சியே படுத்த முடியாது. இதை பார்த்தே பல பேர் கண்ணு கலங்கிட்டாங்க. நடிக்கும் போதே எல்லாத்துக்கும் ஒரு கணம் வந்து நெஞ்சில வந்து சூழ்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி வெற்றிமாறன் குறிப்பிட்டிருந்தாரு. அந்த சம்பவம் எது அப்படின்னா, நம்ம வாச்சாத்தி அப்படிங்கிற ஊர்ல நடந்த வீரப்பனுடைய தேடுதல் வேட்டையில நம்மளுடைய வனத்துறை ஆபீசர்கள் செஞ்ச அட்டூழியம்தான் அந்த வாச்சாத்தி சம்பவம். அந்த சம்பவம் நடக்கும்போது அந்த வனத்துறை மினிஸ்டரா இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன். செங்கோட்டையனோட கவனத்தை தாண்டி அவ்வளவு பெரிய கொடூரமான செயல் நடந்திருக்காது. அந்த என்ன கொடூரமான செயல் அப்படின்னா, 18 பெண்கள் வாச்சாத்திங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய 18 பெண்கள் சந்தன மரத்தை பதுக்கி வச்சிருந்தாங்க, வீரப்பனோட ஆளுக அப்படின்னு சொல்லி நம்ம வனத்துறை அதிகாரிகள், தமிழ்நாட்டு வனத்துறை அதிகாரிகள் அந்த 18 பெண்களையும் நிர்வாணப்படுத்தி பாலியல் பலாத்காரம் பண்ணி கொடூரமா அவங்கள சித்திரவதை செஞ்சிருக்காங்க. 3 நாட்கள் அவங்கள கொடூரமா சித்திரவதை செஞ்சிருக்காங்க. அந்த பெண்கள் யாரும் இறந்து போகலீங்க. இன்றளவுக்கு அந்த கிராமத்துல அந்த பெண்கள் அப்படியே இருக்கிறாங்க. அவங்க கிட்ட நீங்க போய் கேட்டு பாருங்க, அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி அந்த கொடூரத்தை உங்களால கற்பனை செய்ய முடியுதா? அதுல அன்னைக்கு சம்பவம் நடக்கக்கூடிய அந்த நாள்ல ஒரு பெண், 14 வயது குழந்தை, அந்த பொண்ணு வந்து 14 வயசு ஒரு பொண்ணைய வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்ச திருடனுங்க, கொள்ளக்காரனுங்க, பேய் பிசாசுங்க, அவனுக்கு வக்காலத்து வாங்கி அவனுங்களுக்கு சொம்பு தூக்குன அவனுங்களை முன்னாடி அனுப்பிச்சுட்ட ஏவல் பேய் தான் இந்த செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆள். இந்த செங்கோட்டையனை பார்க்கும்போது எப்படி உங்களால கைத்தட்ட முடியுது, எப்படி ஆர்ப்பரிக்க முடியுது? நேத்திக்கு வரைக்கும் அவன் ஒரு ஓட்டு காசு. தூத்துக்குடி படுகொலையை எதிர்த்து நீ ஏதாவது பதிவு செஞ்சிருக்கியா? தூத்துக்குடி படுகொலையை எப்படி நீ அனுமதிச்ச? அதை எதிர்த்து நீ என்ன செயல்பாடு செஞ்சிருக்கீங்க? 13 தமிழர்கள் அந்த நிறுவனத்தை மூடணுங்கிறக்காக போராடினவங்களை எப்படிடா உங்களுக்கு சுட்டு கொல்ல மனசு வந்துச்சுன்னு செங்கோட்டையனை பார்த்து நீ கேள்வி எழுப்பியிருந்தா நீ மனுஷன், மானஸ்தன், மான தமிழன்னு சொல்லலாம் உன்னைய. செங்கோட்டையன் வந்து விஜய் கூட சேர்ந்துட்டாராமா, ஒரே கைத்தட்டல், ஆரவாரம், ஆர்ப்பரிப்பு.
வெக்கமா இல்லையா? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? அப்ப நீங்க என்ன அரசியல் இந்த தமிழ்நாட்டுல நிறுவ போறீங்க? மறுபடியும் ஒரு அதிமுக, மறுபடியும் ஒரு திமுக, அதுதான் தவெக. தாவே டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்கு கள்ளத்தனமா பிறந்த குழந்தைதான் தவெக. இது ஒரு பொழப்பாடா உங்களுக்கு? ஏய், கொஞ்சமாச்சும் திருந்துங்கடா. அறிவு எங்கேயாச்சும் எங்கடா கொண்டு போய் அறிவை எங்கேயாச்சும் தலையில இருந்து எடுத்து வேற எங்கேயாச்சும் வச்சுட்டீங்களாடா? எதுக்குடா கட்சி ஆரம்பிச்சீங்க? விஜய் எதற்கு ஆதரிக்கிறீங்க? ஊழல் லஞ்சம் ஏதும் இல்லாத ஒரு தூய நல்லாட்சி அமையணும், அதற்கு எங்க விஜய் வந்தாதான் முடியும் அப்படின்னு சொல்லி தானடா நீங்க ஆட்டத்தை ஆடி தள்ளுறீங்க. செங்கோட்டையனை வச்சு எப்படிடா நீங்க ஊழல் இல்லாத ஆட்சி அமைக்க போறீங்க? இந்த 8 வருஷம் தொடர்ச்சியா செங்கோட்டையன் அவர்கள் அவருடைய ஊருக்குள்ள எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு. ஒரு தடவை கூட ஓட்டுக்கு காசு கொடுத்தது இல்லையா? அவருடைய அரசியல் பணிகளுக்காக அவர் எந்த இடத்துல லஞ்சம் ஊழல் பெற வாங்கவே இல்லையா? அவர் மேல எவ்வளவு சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு தெரியுமா? அவர் மேல எவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு தெரியுமா? வாச்சாத்தி படுகொலைய சூத்திரதாரியே அவன் தான். ஆள போறான் தமிழன், தமிழன் வீர தமிழன்னு பாட்டு போட்டா மட்டும் எல்லாம் கைத்தட்டினியே பைத்தியக்காரா. நீ பேசக்கூடிய அதே மொழி, அந்த மொழியை பேசின ஒரே பாவத்துக்காக பக்கத்து நாடு கையற்ற தூரத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவுல தமிழ் ஈழத்துல கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் தமிழர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த 2.5 லட்சம் பேத்துக்காக போராடினவர் இது நம்மளுடைய மாவீரர்கள், தேசிய தலைவர், விடுதலை புலிகள், அந்த மாவீரர்கள் அவர்களுக்கான வீர வணக்கத்தை நீ செலுத்தினியா? ஜெயலலிதா இந்த தமிழ்நாட்டுல இழைத்திருக்கக்கூடிய அநீதிகள் என்னெல்லாம் தெரியுமா? குற்ற செயல்கள் என்னெல்லாம் தெரியுமா உனக்கு? அவருடைய மாலைக்கு அவருடைய இதுக்கு போய் சமாதிக்கு போய் மல வழக்க செலுத்துறியே, நாளைக்கு நீ Dmk இருந்து எவனாச்சும் ஒருத்தன் வந்து தாவேக்கால இணைஞ்சா கருணாநிதி சிலைக்கு போய் மாலை போடுவியா? நாம் தமிழர்ல இருந்து நாளைக்கு எவனாச்சும் ஒருத்தவங்க போய் தாவேக்கால இணைஞ்சா யாருக்குடா மாலை போடுவீங்க? இதெல்லாம் முட்டாப்பையெல்லாம் இருக்கீங்களாடா டேய்? உன் கேள்வியே எழாதா? ஏங்க அப்ப செங்கோட்டை வந்தா இணைஞ்சா இணைஞ்சிட்டு போட்டுங்க, நம்ம ஏங்க எம்ஜிஆர் சிலைக்கும் ஜெயலலிதா சிலைக்கும் நம்ம ஏங்க போய் மாலை போடணுங்கிற கேள்வி உனக்கு எழலையா? யாரை இதுதான் தற்கூரிங்கிற தற்கூரினா இதுதான் தற்கூரி. தற்கூரித்தனமான வேலைகளை செஞ்சு நாளைக்கு பிஜேபில இருந்து எவனாச்சும் வந்தா அமித்ஷாக்கு மாலை போடுவீங்க. இந்த முட்டாள் கேள்விகே எழாதா உங்களுக்கு? தாயை இழந்து தவிக்கும் குழந்தையை போல தலைவனை இழந்து தவிக்கும் மக்கள் அப்படின்னு பேசினானே உங்க விஜய். லயோலா மணி கூட அந்த மேடையில பேசினார். எங்க அண்ணன் வந்து 2008லயே வந்து விடுதலை புலிகளுக்காகவும் ஈழத்துக்காகவும் போராட்டம் பண்ணியிருக்காரு, குரல் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி. அந்த கொடுத்த குரலு எந்த உரல்ல போய் இப்ப சிக்கி நிக்குது? இந்த தடவை மாவீரர் நாள் நிகழ்வு வந்துச்சேப்பா, மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துனீங்களா? தேசிய தலைவரோட பிறந்த நாள் வந்துச்சு, அதுக்கு வணக்கம் செலுத்துனீங்களா? மே 18 வரப்போகுது, அதற்கு என்ன செய்ய போறீங்க? வரும், இனி ஒரு 6 மாசத்துல வரும். தேர்தலுக்கு அப்புறம் வருதா தேர்தலுக்கு முன்னாடி வருதான்னு தெரியல. மே 18 இன எழுச்சினாலா நாம் தமிழ் கட்சி நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம். நீ மே 18ஓட நிகழ்வு அந்த நாளை எப்படி அனுஷ்டிக்க போற? அந்த நாளை எப்படி கடக்க போறீங்க? மே மாதம் வந்தாலே எங்களுக்கு நெஞ்சு வெடிக்குண்டா, உங்களுக்கு என்னடா ஆகும்?
பைத்தியக்காரங்களா இருக்கீங்கடா, சுத்த பைத்தியக்காரங்களா. அந்த என்னைக்கு நீ வந்து மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்தலையோ அன்னைக்கே நீ ஒரு தமிழன் கிடையாது. தமிழ் தேசிய அரசியல் பக்கமே வந்துடாதீங்க. வீரப்பனை எப்படிடா பாப்பீங்க நீங்க? செங்கோட்டையனை ஜோப்புக்குள்ள வச்சிருக்கிறியே, வீரப்பனை நீங்க எப்படி பாப்ப? செங்கோட்டையன் அமைச்சரா இருந்த போது வீரப்பனா அவன் எப்படி பார்த்தா, வீரப்பனா அவன் எப்படி சொன்னான்? சந்தன கடத்தல் வீரப்பன்னு பதிவு பண்ணாண்டா. இன்னைக்கு நீ சொல்லுவியா? வாயை திறந்து எங்கேயாச்சும் மேடையில வந்து எவனா உங்களுடைய தொம்பிகள் திம்பிகள் எவனாச்சும் இருக்கலாம்ல, தற்குறி மென்டலுக்கு எவனா சொல்லுவானா வீரப்பன் அப்படின்னு சொல்லி பேசுவியாடா நீ? சந்தன கடத்தல் வீரப்பன் சொல்லுவீங்களா? சொல்ற தைரியம் இருக்காடா உங்களுக்கு யாருக்காச்சும்? அந்த நிலைமையை உருவாக்குன அந்த nam tamilar kachi. இல்லாட்டி நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இல்ல அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பலரும் சந்தன கடத்தல் வீரப்பன் திருடன் கொள்ளக்காரன் அயோக்கிய அப்படின்னு சொல்லி பட்டையை சாத்திட்டு போயிருப்பானுங்க. விடுதலை புலிகள்னு ஒரு இயக்கமே கிடையாது. அப்படி ஒரு வெறும் சினிமா படம் எடுத்துட்டு முடிச்சுட்டு இருப்பானுங்க. அப்படி ஒண்ணு இது கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஈழத்தமிழர்கள் யாருமே கிடையாது, அவங்கெல்லாம் வந்து எங்கேயோ யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வந்தாங்க அப்படின்னு சொல்லி மாத்தி இருப்பீங்களா நீங்க? தமிழன்னு தமிழ்நாட்டுல யாரும் கிடையாது, எல்லாரும் திராவிடர்கள். நான் seeman மட்டும் இந்த களத்துல இல்ல, நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இல்ல அப்படின்னா விஜயே கட்சி ஆரம்பிச்சிருக்காலும் தமிழக வெற்றி கழகத்துக்கு பதிலா திராவிட வெற்றி கழகம் தான் ஆரம்பிச்சிருப்பான். அதுதான் உண்மை. அந்த நிலைமையை மாத்துனதுதான் நாம் தமிழர் கட்சி. வெறும் நீங்க பேரளவுல அடையாள அரசியல் செஞ்சு வாக்கு பெற்று வெற்றி பெறலாங்கிற ஒரு துளி கனவு கூட காணாதீங்க. இதற்கு மேலையும் தமிழர்கள் ஏமாற தயாரா இல்லை. இது வரைக்கும் தமிழர்கள் அதிமுக கிட்டையும் திமுக கிட்டையும் எல்லாத்துக்கிட்டையும் ஏமாந்துருக்கலாம். மறுபடியும் இன்னும் ஒரு திராவிட கட்சி கிட்ட ஏமாற தமிழர்கள், தூய தமிழர்கள் தயாரா இல்ல. தமிழர்கள் தமிழ் தேசியத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சுட்டாங்க. உண்மையான தூய தமிழ் தேசியத்தை நோக்கி வேகமா ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. எங்களோட குல தெய்வம் மாவீரர்கள், மாண்டு போன அத்தனை 50,000 மாவீரர்களை வணக்கம் செலுத்துறவன் தான் வீர தமிழன், அவனுக்கு தாண்டா என் ஓட்டு அப்படின்னு சொல்லி நிலைமை மாறிடுச்சு. வனக்காவல வீரப்பன் அப்படிங்கிற வார்த்தை இன்னைக்கு வரணும். வரலன்னா அரசியல் களத்துல எவனும் நிக்க முடியாது. தைரியம் இருந்தா எவனாச்சும் ஒருத்தன் வந்து சந்தன கடத்தல் வீரப்பன்கிற வார்த்தை இப்ப பயன்படுத்த முடியுமா? தவெக வீரப்பனை எப்படி பாக்குதுங்கிற ஒரு கேள்வி எழுதல. சந்தன கடத்தல் வீரப்பனை அடிச்சு கொன்னு போட்ட அந்த ஏடிஎம்கே அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய முக்கிய நிர்வாகியா இருக்கக்கூடிய செங்கோட்டையனை நீங்க கூட வச்சுக்கிட்டு வீரப்பனை எப்படி பாப்பீங்க? ஆபாச அரசியலை கையில் எடுத்து ஆடிட்டு இருக்கக்கூடிய தவெக தற்குறி ஒவ்வொருத்தனுக்கும் சொல்றேன், அந்த வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ்னு ஒரு தர்க்காம் பாரு, அவனுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். உண்மையாலுமே தமிழ்நாட்டுல ஒரு தூய அரசியல் செய்யணும்னா பெண்களை இழிவா பேசாம, ஓட்டுக்கு காசு கொடுத்து திருட்டுத்தனம் பண்ற அந்த நாய்களை கூட சேர்த்திக்காம, ஏண்டா வரக்கூடிய நாளைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆக போ, விஜயோட படம், அதுக்கு திருட்டு காசு அந்த என்ன சொல்றது, பிளாக்ல 200 ரூபா டிக்கெட்டா 2000 ரூபாய்க்கு விற்காம, பிளாக்ல டிக்கெட் விற்காம எவனாச்சும் இருப்பானடா? தவெக தற்கூரி எவனாச்சும் இருப்பானடா? பொதுக்குழு சீட்டவே வந்து பிளாக்ல வித்துட்டு இருக்கான்டாங்க. இவனுக்கு அதான் தெரியும், தற்கூரிகளுக்கு அதான் தெரியும். பிளாக்ல விற்கிற டிக்கெட் விற்கிற தவிர்த்து வேற எதுவும் தெரியாது, எந்த அரசியலும் தெரியாது, எந்த அரசியல் புரிதலும் கிடையாது. பீகாரிகள் வாக்குரிமை பெற போறாங்க இந்த தேர்தல்ல. அதை பத்தி தாவேக்காவோட நிலைப்பாடு என்ன? பீகார்காரங்கிட்ட கூப்பிட்டு விஜயோட படம் போட்டு காட்டு அவனுக்கிட்ட ஓட்டு வாங்கலாம்னு நினைக்கிறியா? என்ன நினைக்கிறீங்க? பீகார்காரனுக்கு வாக்குரிமை வரப்போகுதுடா இந்த தேர்தல்ல. விஜய் அந்த வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணாரு அவர், அவ்வளவுதான். வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்றதை தவிர்த்து யூடியூப் சேனல் வச்சு நடத்த சொல்றா. எதுக்குடா உங்களுக்கு எல்லாம் முதலமைச்சர் பதவி? யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டு போங்கடா. உன்னை எடுத்து வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்றது. அந்த வீடியோல பீகார்காரனை பத்தி, பீகாரிகள் வாக்குரிமை பெறதை பத்தி ஏதாவது பேசியிருக்காரா? இன்னைக்கு புதிய தொழிலாளர் சட்ட திருத்தம் வந்து அரசாங்கம், மோடி அரசாங்கம் திருட்டுத்தனமா லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய ஏகப்பட்ட குளறுபடிகளை பத்தி பேசுவாரா உங்க விஜய்? பேச மாட்டாரு. ஆனா அவனே பல கம்பெனிகளும், பல ஐடி கம்பெனிகளும், பெரிய பெரிய கம்பெனிகளையும் பல பேர் வேலை செய்யக்கூடிய நிறுவனங்களையும் வச்சு நடத்திட்டு இருக்கிறான். அவன் எப்படி பேசுவான்? அவன் கூட இருக்கிறானுங்களே அந்த ஆதவ் அர்ஜுன், பூதவ் அர்ஜுன், அவனுங்க எவனாச்சும் பேசுவானா? பேச மாட்டானுங்க. புதிய தொழிலாளர்களுடைய சட்ட திருத்தம் வந்திருக்குது. அவங்களுடைய வேலையில அவங்க வேலை பணி செய்யறதுல ஏகப்பட்ட குளறுபடிகள் உருவாயிருக்கு இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில. அந்த பத்தி இன்னொரு காணொலியில விலாவரியா பேசுவோம். அப்போ நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, இந்த தாவேக்கால இணைஞ்சு நிற்கக்கூடிய, தாவேக்காக்கு வாக்கு செலுத்தலான்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு செயல்பட வேண்டிய நேரம் வந்திருக்கு. உண்மையாலுமே தவெக ஊழல் லஞ்சம் இல்லாத கரைபடியாத ஒரு ஆட்சியை அவங்களால கற்பனை கூட செய்ய முடியுமா? செங்கோட்டையனை கூட வச்சுட்டு, ஆதவ் அர்ஜுனை கூட வச்சுட்டு, இதெல்லாம் நீங்க தான் சிந்திச்சு பார்க்கணும். ஆம், ஜெயலலிதா போட்டாவை ஜோப்ல வச்சுட்டு அந்த ஆள் வந்து கட்சியில சேர்றான். அப்புறம் அவனை வச்சுட்டு நீங்க எப்படா நீங்க நல்ல அரசியலை உருவாக்க போறீங்க? அதுக்கு நீங்க அப்படியே போய் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட்டு போங்கடா. எதுக்குடா உங்களுக்கு இன்னொரு கட்சி? அதெல்லாம் மாத்தணும். அந்த அரசியல் வேண்டாம். அந்த அரசியல் தமிழ்நாட்டை இழிவு கொண்டு வந்துருச்சு. இன்னைக்கு வந்து விஜய் இத்தனை ஆண்டு காலம் விஜய் வந்து, விஜய் இந்த ஊருக்குள்ள பிறந்து, விஜய் இந்த ஊருக்குள்ள வளர்ந்து நின்று இன்னைக்கு அரசியல் செய்யும் போது கூட மக்களுக்கு வீடு கொடுக்கணும், சைக்கிள் கொடுக்கணும், கார் கொடுக்கணும், அந்த நிலைமையை உருவாக்கணும், வீட்டுல ஒரு பட்டதாரி இருக்கணும் அப்படின்னு பேசக்கூடிய நிலைமையை உருவாக்குனதே இவனுங்கெல்லாம் தான்டா. இந்த ஜெயலலிதா, கருணாநிதி தான்டா. அவங்களுடைய போட்டோவே நீ ஜோப்ல கொண்டு வந்து வச்சுட்டு என்னடா அரசியல் செய்ய போறீங்க? பிஜேபி இருந்து ஒருத்தன் வந்து நாளைக்கு சேர்ந்தா மோடி போட்டோ ஜோப்ல வச்சுட்டு அதையும் விட்டுருவீங்களாடா? யாருடா நீங்கள, எங்க இருந்துடா வரீங்க? இந்த கேள்வியே உங்களுக்கு எழாதாடா?